நிச்சயமாக அவருடைய பேச்சை கேட்டால் இருப்பதும் இழக்கத்தான் வேண்டும். தோழர்களே, இன்றைக்கு இந்த காதலர் விழா என்று நாம் நடத்துவது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், கலப்பு திருமணம் என்று சொல்வதே தவறு என்று சொன்னார். ஏன்னா கலப்புன்னா நாய் கழுதைக்கும் மனுஷனுக்கும் கல்யாணம் பண்ணா அது கலப்பு, எருமைக்கும் மனுஷன் கல்யாணம் பண்ணா கலப்பு, மனுஷனுக்கும் மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணது எப்படி கலப்பாகும்? காரணம், இது ஒரு ஜாதியற்ற சமுதாயம் என்ற எண்ணத்திலே ஐயா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த வகையில இங்க எனக்கு முன்னால் பேசிய எங்களுடைய தலைமை நிலை செயலாளர் சொன்னாரு, ஏதோ காதலர்களை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு நாய்க்கு நாய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, ஜாதி நாயா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான் குறிப்பா. ஆனா என்ன பண்றான், அதுக்கு மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறானா. அந்த புரோகிதரை உங்க கல்யாணத்துக்கு கூப்பிடலாமா? நாய்க்கு பண்ணி வைக்கிற அந்த புரோகிதர் அவர் உங்க கல்யாணத்துக்கு கூப்பிடலாமா? ஆனா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பத்திரிகைக்காரங்க கிட்ட நாயை காட்டி கல்யாணம் பண்ணி வச்சு நாய் ஒண்ணும் ஆண் நாய் வந்து பெண் நாய்க்கு தாலி கட்டல. தாலி கட்டுறது யாருன்னு பார்த்தா அந்த சங்க இந்துத்துவா கூட்டத்துல ஒருத்தர் தான் தாலி கட்டுறாரு. நம்ம கலாச்சாரம் போச்சு, கலாச்சாரம் போச்சுங்கிறாங்க. நம்ம கலாச்சாரம் என்ன? தாலி கட்டினவனோட வாழ்றதான கலாச்சாரம். அப்ப தாலி கட்டினது யாரு? பத்திரிகைக்காரங்களுக்கு தெரியும். நாளைக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கொடுக்க போறோம், அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா அந்த நாயோட அவங்க சேர்த்து வைக்கணும். ஏன்னா தாலி கட்டினவனோட வாழ்றதுதான் நம்ம கலாச்சாரம். நம்ம கலாச்சாரம் தாலி கட்டினவனோட தானே சார் சாந்தி முகூர்த்தமெல்லாம் இருக்கணும், விட்டுட்டு போயிடலாம். தோழர்களே, உடனே இப்போ இந்த மேல்நாட்டு கலாச்சாரம் மேல்நாட்டு கலாச்சாரம்ங்கிறானே, நீ எண்ணத்துல உள்நாட்டுல இருக்கிற எல்லாமே மேல்நாடு தான். டாக்டர் ஐயா ஒண்ணு புதுசா சொன்னாரு, என்ன பண்றாங்களாம், ஜீன்ஸ் பேண்ட்டும் கருப்பு கண்ணாடி போட்டுட்டு எங்களுடைய பிள்ளைகளெல்லாம் ஏமாத்திடுறாங்கன்னு. பெரியோர்களே, அவருடைய சமூகத்து பெண்களை இழிவுபடுத்துறார். அவருடைய சமூகத்தை இப்ப அவர் தொடங்கி இருக்கின்ற போர் வெறும் தலித்துகளுக்கு எதிரான போர், பெண்களுக்கு எதிரான போர், பெண்களுக்கு எதிரான போர். அந்த பெண்கள் ஏமாளிகளா? ஒரு ஜீன்ஸ் பேண்ட் கருப்பு கண்ணாடி போட்டுட்டா பெண்கள் பூரா ஏமாந்துருவாங்களா? 18 வயதுல திருமணம் கூடாது என்று ஒரு புதுசா ஒரு கதை சொல்றாரு.